வியன்னாவைச் சேர்ந்தவர் டாக்டர் அடால்ஃப் லோரன்ஸ் மிகச்சிறந்த அறுவை சிகிச்சைக்கு பெயர் பெற்றவர். ஒருமுறை அவர் தான் கண்டுபிடித்த புதிய கருவியின் மூலம் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவரின் மகளை குணப்படுத்தியிருந்தார். இதையடுத்து அவர் தனது சிகிச்சை முறைகளை பற்றி மருத்துவ உலகிடம் கலந்துரையாடுவதற்காக அமெரிக்கா சென்றார். நியூயார்க்கில் அவர் தங்குவதற்கான ஆடம்பரமான ஹோட்டல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எப்பொழுதும் அவரை சுற்றி பாதுகாவலர்கள். ஒரு நாள் மதியம் இந்த கெடுபிடிகளிலிருந்து விடுபட்டு காலார நடக்க ஆசைப்பட்ட லோரன்ஸ் எவருக்கும் தெரியாமல் அந்த ஹோட்டலில் இருந்து வெளியேறினார். அவர் சாலையில் நடந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக திடீரென்ற மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டியது. மழையிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் அங்கே அருகிலிருந்த ஒரு வீட்டின் வாசலில் இருந்த அந்த மணியை அழுத்தினார். கதவை திறந்த அந்த பெண்ணிடம் தன்னை வீட்டிற்குள் அனுமதிக்க முடியுமா என்று கேட்டார். அதை கேட்ட அந்த பெண்மணி கோபத்துடன், இந்த வீட்டுக்குள்ள ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனையும் சிக்கலும் இருக்கு, நீங்க வேற வேறு ஏதாவது இடமாக பாருங்கள் என்று சொல்லிவிட்டு கதவை டமார் என்று அறைந்து சாத்தினாள். தன்னை அழைத்து போக கோட்டலிலிருந்து கார் வது வருவது வரையிலும் அந்த கொட்டு மழையிலேயே நனைந்தபடி நின்றிருந்தார் டாக்டர் லோரன்ஸ். மறுநாள் காலை பத்திரிகைகளின் முதல் பக்கத்தில் டாக்டர் லோரன்ஸின் திறமை பற்றிய முழு செய்தியும் அவருடைய படத்துடன் வெளியாகியிருந்தது. அதை பார்த்து திடுக்கிட்ட அந்த சிடுசிடு பெண்மணி நேற்று தன் வீட்டிற்குள் நுழைய அனுமதி வேண்டியவர்தான் டாக்டர் லோரன்ஸ் என்பதை அறிந்து பின் திகைத்து போனாள். வியன்னாவில் டாக்டர் லோரன்ஸ் குணப்படுத்திய அதே நோயால் அந்த பெண்மணியின் மகளும் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். தனது மகளை ஏற்கனவே அவர் வந்து பார்த்து அவளுக்கு தகுந்த சிகிச்சை அளிக்குமாறு ஏற்கனவே அவள் அந்த ஹோட்டலுக்கு கடிதம் எழுதியிருந்தாள். ஆனால் அந்தோ பரிதாபம், கடவுளே அந்த டாக்டரை அவள் வீட்டு வாசலில் கொண்டு வந்து நிறுத்திய போதிலும் அவளுடைய சிடுசிடுப்பும் கோபமும் அவளுடைய வெறுப்பும் அவளை கதவை மூட வைத்து விட்டது. பிறருக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏராளமான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நாம் அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்கிறோமா? நமது சக மனிதர்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு ஒவ்வொருவர் வீட்டு வாசல் படியிலும் காத்து கிடக்கிறது. இதைத்தான் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்கிறது வேதம்.